விக்கிரவாண்டியில் உள்ள வி சாலையில் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாநாடு நடைபெற உள்ள நிலையில் தற்பொழுது அக்கட்சியின் தலைவர் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இது குறித்தான கூடுதல் கருத்துக்களை நம்மோடு பகிர்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் ப்ரியன் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம். தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் சார்பில் விஜய் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் அரசியல் என்றால் என்னவென்று தெரியுமா என்ற கேள்விக்கு இந்த மாநாடு பதிலளிக்கும் என்ற ஒரு பதிலை அளித்திருக்கிறார். இது எப்படி பார்க்கப்படுகிறது? இது குறித்தான உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்க சார்.
கண்டிப்பாக பல்வேறு விஷயங்கள்ல வந்து அஹ், தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து தெளிவுபடுத்த வேண்டிய நிலையில விஜய் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பா அந்த கொடியை பத்தின முழு விவரங்கள், அது ஏன் அந்த யானையை வைத்தார் போன்ற விஷயங்கள், அந்த பூக்களை ஏன் வைத்தார் போன்ற விஷயங்கள்லாம் அவர் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு பக்கம் இருந்தால் கூட முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நா இந்தியா இன்றைக்கு சந்திக்க சந்தி சமூக நீதியாகட்டும், மத மத நல்லிணக்கமாகட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து அவருடைய கருத்துக்களை வந்து வேண்டிய அவசியம் இருக்கு. நான் பல்வேறு விஷயங்கள், ஜாதி வாரி கணக்கெடுப்பு போன்ற விஷயங்கள், அப்புறம் வக்ஃப் போர்டு பில்லு போன்ற விஷயங்கள், அப்புறம் ஒன் நேஷன் ஒன் election போன்ற விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஒரு ரீஜனல் பார்ட்டியாக இருந்தால் கூட ஒரு நேஷனல் லெவலில் வந்து நடக்கிற விஷயங்களை பற்றி கருத்து சொல்றது வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸில் அவருக்கான ஒரு வாய்ப்பு என்ன இருக்குன்றது நமக்கு தெரியப்படுத்தும். அதனால வந்து நேஷனல் லெவலோ அது மாநில அளவில் இருக்கிற பிரச்சனைகளோ, திமுக கவர்மெண்ட்டை பற்றின தன்னுடைய கருத்துக்களோ எல்லாத்தையுமே வெளிப்படையாக வந்து விஜய் பேச வேண்டிய நிலையில இருக்கிறார். எதையும் மறைச்சி பேச வேண்டிய அவசியம் இல்லாமல், எதையும் பூடகமாக பேச வேண்டிய அவசியம் இல்லாமல், இந்த மாநாட்டில் அவர் சொல்ற விஷயங்கள் மூலமாக என்னுடைய ஸ்டாண்ட் இதுதான், மத்திய அரசை பற்றி என்னோட ஸ்டாண்ட் இதுதான், மாநில அரசை பற்றின என்னோட ஸ்டாண்ட் இதுதான், மாநில அரசு பண்ண இந்த விஷயங்கள்லாம் சரியில்லை, இல்லை மாநில அரசு பண்ண இந்த விஷயங்கள்லாம் பாராட்டும்படி இருக்கு, இல்லை மத்திய அரசு பண்ண விஷயங்கள் சரியில்லை, இல்லை பாராட்டும்படி இருக்கு, இதெல்லாம் வந்து கிளாரிட்டி வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. வெறும்னே ஒரு நடிகராக இருந்து ஒரு ரசிகர்களை பெற்றிருந்த விஜய் அவர்கள் ஒரு அரசியல் தலைவராக இருந்து தொண்டர்களை அதிக தொண்டர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த விஷயத்தை வந்து இந்த மாநாட்டில் அவர் கண்டிப்பாக செய்யணும். அதை வந்து ஏமாற்றம் கொடுக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து.
சார், எப்பவுமே வந்து ரஜ விஜய் அவர்கள் நண்பா நண்பிகள் அப்படின்னு சொல்லி தான் எது ஒண்ணு சொன்னாலுமே ஆரம்பிப்பாரு. இப்போ தோழர்களே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் பார்க்கப்படுது?
அது அரசியல் தலைவராக மாறினதுக்கு அடுத்த கட்ட ப பரிணாமம், அது வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா நீங்கள் பாலிடிக்ஸில் வந்து நீங்கள் வந்து தோழர்களேன்னு அழைக்கிற ஒரு விஷயம் கம்யூனிஸ்டுகளுக்கு மட்டுமே இல்லை, வேறு பல கட்சிகளும் வந்து தோழர்களே தோழிகளேன்னு தான் அழைக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ இது வந்து ஒரு இன்னும் சகோதரத்துவத்தை வெளிப்படுத்துகிற ஒரு செல்லா சொல்லா இது இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஃப்ரெண்டுன்றதை மீறி ஒரு ஒரு கார்டியாலிட்டியை வந்து ஒரு நட்புறவை உண்டாக்குற ஒரு சொல்லு தோழர்களே, அதை பயன்படுத்துறாரு ஒரு அரசியல் தலைவர் இந்த முறையில் அது பயன்படுத்துறது ஒரு இயல்பான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
சார், அது மட்டும் இல்லாம அரசியலை வந்து பல்வேறு எதிர்மறைகளான பதில்கள் எல்லாமே விஜய்க்கு எதிராக வருது. அதாவது மக்களை மகிழ்விப்பவர் மட்டும்தான் இவரு அப்படின்லாம் சொல்லப்படுது. ஆனா இவர் அரசியல்ல முழுமையா இந்த மாநாடு மூலியமா நான் எப்படி இருப்பேன்றதை தெரியப்படுத்துவேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப இந்த மாநாடு எப்படி இருக்குன்ற ஒரு எதிர்பார்ப்பு பொதுமக்கள் அரசியல் களத்துல பெரிய எதிர்பார்ப்பாவே இருக்கு. இது எது இதனுடைய கருத்து சார்?
இல்லை, கண்டிப்பாக அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, இன்னைக்கு விட்டு அறிக்கையில கூடாது, அந்த தொண்டர்கள் எப்படி ஒரு கட்டுப்பாட்டோட வரணும் தொண்டர். ஏன்னா இந்த மாநாட்டை வந்து தமிழ்நாடு மக்கள் வந்து உற்று நோக்கி இருக்கிறார்கள், மீடியா வந்து இதை உற்று நோக்கி இருக்கிறது. ஒரு ஒரு லட்சக்கணக்கில் மக்கள் திரளும் போது அந்த மக்கள் வந்து எப்படி நடந்து கொள்வார்கள், அங்கே நடந்து கொள்கிற விஷயம் வந்து விஷயம் வந்து எப்படி மக்கள்கிட்ட வந்து பிரதிபலிக்கும் போன்ற சில விஷயங்கள்லாம் இருக்குது. உதாரணமாக இப்போ சமீபத்தில் நடந்த மது ஒழிப்பு மாநாட்டில் சில தொண்டர்கள் நடந்து கொண்ட முறை, விசிகா தொண்டர்கள் நடந்து கொண்ட முறை வந்து கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம அதுவும் மது ஒழிப்பு மாநாடுன்ற பேரில் நடந்த மாநாட்டிலேயே சில விஷயங்கள் வந்து ரொம்ப முகம் சுளிக்கிற மாதிரியான சில விஷயங்கள் நடந்திருக்கிறத பார்க்குறோம் நம்ம. அதே மாதிரி இப்போ மாநாட்டில் கொடுத்துருக்காரு, ரொம்ப கட்டுப்பாடாக வரணும், வாகனம் பெண்களை வந்து இது வாகனங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், காவலர்களை மதிக்கணும், பல விஷயங்களை சொல்றாரு. ஸோ இந்த மாதிரிலாம் சொல்லும்போது தன்னுடைய மாநாடு வந்து மீடியாக்களினால் மக்களினால் உற்று நோக்கப்படும் ஒரு நிலையில் இருக்கும்போது அவர் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இந்த க்ரௌடை வந்து ஹேண்டில் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. இது காவல்துறைக்கு ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயம். அடுத்தபடியாக தன்னை ஒரு அரசியல் தலைவர் என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்காரு. ஸோ சினிமா நடிகர்லேருந்து அரசியல் தலைவராக மாறுகின்ற அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குல்ல, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கான ஒரு குறியீட்டை வந்து இந்த மாநாட்டை அவர் கொடுத்தே தீர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். இதுல வந்து எந்த விதமான ஒரு சமரசமும் இல்லாமல் அவர் தெளிவாக தன்னுடைய நிலைப்பாட்டை பல்வேறு விஷயங்களில் எழுதி வைத்தாலே தவிர அவரால் வந்து அரசியலில் வந்து ஒரு நீண்டகால அரசியலில் தாக்கு பிடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு காரியமா இருக்கும். அதனால கண்டிப்பாக ஒரு அரசியல்வாதியாக தன்னை மாற்றிக்கொள்வதற்கான ஒரு முழு எத்தனிப்பையும் அவர் செய்வார் என்கிற எதிர்பார்ப்பு மக்களிடையே இருக்கிறத நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக.
தொலைபேசி வாயிலாக வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி ப்ரியன் சார்.